இவ்வளவு பேரு செத்துக்கிறாங்க. இப்பேற்பட்ட சேரவ சைன்யமெல்லாம் வாரி வரி கொடுத்து விட்டு சோர்வை அடைந்து வர சொத்திலே ஏண்டா இவ்வளவு ஜனம் செத்துக்குதுட.
ஆமா, சொக்கிலே வெற்றிலே ஐயா. ஆமா ஐயா, ஆமா.
அவங்க எத்தனை பேரு?
எத்தனை பேரு?
பாண்டவர் எத்தனை பேரு?
5 பேர்.
5 பேரு.
ஆமா,
இவ்வளவு ஜனத்தை கொண்டுக்கிறாங்கன்னு சொன்னா யார் அடிச்சது?
சாமாத்தியம் தான் தெரியலையா?
தம்பி
எழுந்துரு எழுந்துரு தம்பி, எழுந்துரு மகாராஜா.
என் தம்பி ரொம்ப கஷ்டப்படுறான். ஐயோ, இவங்கெல்லாம் யார் கரத்தால் மாண்டாங்கடான்னா துண்ட பீமன் அர்ஜுனன் சட்டை குறிகர் இல்லாமல் மந்தை மந்தையாய் சைன்யம் அழிந்து போச்சுது.
ஆமா ஆமா, மடிந்து போச்சுதே ஐயா.
மகாபாரதத்திலே துண்டு அது ரெண்டு. பெரிய மனுஷாலையும் சேர்த்து கிடையாது, பிள்ளைக்காரையும் சேர்த்து கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
துண்டு பசங்க, உப்பு மிளகா வேலை தெரியாத பசங்க அவனுக்கு துண்டு பசங்க. ஏன் அந்த துண்டுன்னு சொல்றோம்?
ஏன்?
டேய், வாத்தியாரின்னா அழகா எழுதிக்கிறார் பாரு பாட்டு.
ஆமா.
துண்ட பீமன் அர்ஜுனன் சண்டை குறைகர் இல்லாமல் மந்தை மந்தையாய் சைன்யம் அடித்து போச்சுது அண்ணா.
ஏய்,
ஏன் அந்த பசங்களை துண்டு எழுதிக்கிறாங்க?
ஏன்?
வாத்தியாருன்னு பார்த்தானா, தாத்தான்னு பார்த்தானா, பெருமை முள்ளன்னு பார்த்தானா, அண்ணன் முள்ளன்னு பார்த்தானா, நம்ம சொந்தக்காரன் நம்ம தங்கச்சி வீட்டுக்காரன்னு பார்த்தானா?
ஆமா, கிடையாது கிடையாது. கிடையாது.
போனவனு போனாப்லயே கட்டி போட்டுக்கிறானுங்க கம்மியாடி பசங்க. ஐயோ, கொஞ்சமாய்களை யோசனை பண்ணாத.
ஏய்,
தாத்தா 886 வயசு தாத்தான்னு பார்த்தானா, 100 பேர் வித்து கத்து கொடுத்த வாத்தியார் துரோணாச்சாரி வாத்தியாருன்னு பார்த்தானா, துரியோதன புள்ள பெரிய புள்ளியாச்சேன்னு பார்த்தானா, தங்கச்சி வீட்டுக்காரன் சைந்தவமான தங்கச்சி வீட்டுக்காரன்னு பார்த்தான்.
கிடையாது. ஏய்,
ஐயோ, அதனால்தான் அந்த ரெண்டு பசங்களும் துண்டுன்னு எழுதிக்குது. துண்டு அதிகமான அச்சு நாட்கள் சண்டை குறைகள் இல்லாமல் துண்டு அது ரெண்டு.
ஆமா ஆமா, துண்டு ரெண்டு.
அந்த கட்சியில அது துண்டு பசங்க. இந்த கட்சியில பெரிய மனுஷாளுக்கு தெரியுமா?
யாரு?
ஏடா இங்க தானே வேலை செய்யற, பெரிய மனுஷாலே தெரியாதா?
ஐயா, ஆமா, நான் இனிதாங்க புதுசா வந்துடுறேன். 2-3 நாள் லீவ் போட்டுருக்காங்க.
டேய், பெரிய மனுஷாலே அப்படின்னு சொன்னா இன்னும் பார்க்கல நீ.
இன்னும் பார்க்கல, என் கண்ணுக்கு தெரியலையா?
இப்ப காட்டுறேன் பாரு.
காட்டுங்க.
நாங்க ரெண்டு பேர் தான்.
நீங்க தான் பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்களா?
என்ன என்ன அவ்வளவு அனாவசியம்
சொல்ல போனா நீங்க தான் சுத்தமான பிள்ளைக்காவே.
ஏண்டா பாவி,
நான் சொல்ல சொல்ல, உங்க தம்பி தான் சொல்ல சொன்னேன்.
ஏண்டா நாங்க தான் இங்க வா இங்க வா.
உள்ள ஒண்ணும் போடல,
எங்களை பார்த்தா பெரிய மனுஷனாவே தெரியலையா?
பெரிய மனுஷன் தாங்க.
ஏன் உனக்கு ஒரு சந்தேகம்?
ஏ
இந்த 16 நாளா யுத்தம் நடந்தது, பெரிய மனுஷன் சொல்றீங்க, நீங்க எங்க சண்டைக்கு போறீங்க?
ஆமா.
நீங்க தான் பிள்ளைக்கான்னு கேட்டுக்கிற தேவையா?
ஐயா
பெரிய மனுஷன் எல்லாம் போய் அம்போடு போய் ஜோபுன்னு போய் மாட்டிக்கிட்டு உதப்பட்டு வர மாட்டாங்க.
ஆமா ஆமா,
இருக்கிறவங்கெல்லாம் அனுப்பிட்டு போடா வாடா புட்றா என்ன பின்னால் தான் இருப்போம்.
எல்லாத்தையும் காலி போடுறீங்க, நீங்க போக மாட்டீங்க.
ஆளுங்களை அனுப்பி டேய் டேய் நீ என்னென்ன வேலை செய்யற?
அப்ப ஆள் விட்டு தான் அனுப்பி, நீங்க போய் அடிக்க மாட்டீங்களா? ஆமா.
இந்தா புடி, இதான் போட்டா பார்த்துட்டியா?
ஆ ஆ நான் போட்டு தரேன் ரோடு.
இந்தா ஒரு கத்தை புடி. ஏய் ஒரு கத்தை பணம் பிடிச்ச வரையிலும் கேட்டுக்கோ.
ஆ
போட்டாவை காமிச்சேனா துட்டு கொடுத்தனா சித்தூர் ரயில் ரோட்டுக்காக சுற்றி இருப்பான் பையன், போட்டுரு போ, என் பேர் வெளியே வரக்கூடாது அப்படின்னு துட்டை கொடுத்து அனுப்புற நான் தோட சரி.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
நீ திரும்பி வந்தா இருக்குன்னா உன்னை ரயில் ரோட்டில் போட்டா எனக்கு நீ.
சரியா தான் போச்சு.
அதான்டா பெரிய மனுஷன் வேலை.
சரிங்க,
அந்த மாதிரி தான் இந்த 16 நாளா ஆளுங்களை அனுப்பிடுறோம்.
அனுப்பிட்டே இருக்கிறீங்க, திரும்பி வரல.
போன ஒருத்த கூட திரும்பி வீட்டுக்கு வரல. இன்னைக்கு 17வது நாள்.
ஆ ஆ
நாங்கள் 4 பேர் இருக்கிறோம். எங்களுக்குள்ள நாங்களே ஆளை ரெடி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமா ஆமா.
முன்னாடி சொல்றது கூட தப்பு.
அப்ப நீ யார் போட்டாலும்
தம்பி துரியோதனன்
நம்மை பரிகாசம் செய்யுவானே.
பெரியவங்க சொல்லுவாங்க, சாவு தெளிவு குத்து போச்சுடா இவனுக்குன்னுவாங்க.
என்ன அப்படின்னா?
இந்த வழுக்கு இருக்குது எரிஞ்சுங்குது, எண்ணெய் ஆகி போய் நிக்கிற நேரத்துல தான் ஜோதி நல்லா பெருசா எரியும்.
ஆமா ஆமாமா, அணை போற வேலை தான் ஜோதியா எதுன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி சாவு தெளிவுடா இவனுக்கு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி என் தம்பி துரியோதனுக்கு போல சேனா சைன்யம் மடிஞ்சது, அப்பன் சத்துது புள்ள சத்துது, எதுவுமே ஞாபகத்துக்கு காணும்.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி சந்தோஷமா ஆடிங்கிறான்னு சொன்னா சாவு தெளிவுன்னு நினைக்கிறதா என்னன்னு நினைக்கிறது?
அப்படிதான் எனக்கே சந்தேகம் வந்துச்சு, நான் சொல்ல நீ சொல்லிட்டேன்.
இல்லை ஒரு வேளை புது இடம் வந்துக்கிறோமேன்னு சொல்லிட்டு காமிச்சிங்கிறானா வேலையேன்னு தெரியல.
ஆமா, 10 நாளா காட்டுனாங்க.
எல்லாம் நம்மாண்ட கத்துக்கின பசங்க தான், நல்ல பேர் எடுக்கிறாங்க. ஆனா எந்த வேஷத்துக்கு எப்படி ஆடணுமோ அப்படி ஆடணும். துரியோதன அமைதிங்களோட நேற்று புதுப்பாரு பாக்குறவங்க அசிங்கமா நினைக்கும்.
உண்மையை சொல்ல போனோம்னா எங்களுக்கெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் கிட்ட எங்கள் பேட்சில் மொத்தம் ஒரு 50 பேர். அது போல் ஒரு 4-5 பேட்ச் உருவாக்கிட்டு வருது நம்ம ஆசிரியர் வந்து கைலாச ஆசிரியர். அதில் இன்னைக்கு வந்து நான் ஒரு கம்பெனி முதலாளி, ஒரு கம்பெனி முதலாளி அப்படின்ற ஒரு ஸ்தானம் வந்துருக்கெல்லாம் அது வந்து உண்மையான முழு காரணம் வந்து எங்கள் ஆசிரியர் தான்.
இவனும் என்னோட கத்துக்கின பையன் தான்.
அது என்னைக்குமே எங்களால் மறக்க முடியாது.
பாரதாம் நிகழ்ந்து நம்மை பரிகாசம் செய்யும்படி பாதகத்துக்குள்ளானே காதகன் என்ன செய்வேன்?
ஆமா.
ஏண்டா இப்பேற்பட்ட கதி வந்து தம்பி?